மூன்று தமிழ் காவியமும் முருகனுக்கு தொட்டிலடி, முத்தமிழின் சங்கமமும் முருகனுக்கு கட்டிலடி, நன்றி சொன்ன தலைவனுக்கு நாடெல்லாம் கோவிலடி, நாளும் அந்த கோவிலிலே நல்ல நாள் கோலம். வணக்கம், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நான் தான் அது. உங்களுடைய திறமையை கண்டு அங்கீகாரம் பண்ணியவர் ஏஆர் ரஹ்மானோட அப்பா. எங்கள் ஊரில் ஜல்லிக்கட்டு நடந்துச்சுன்னா அதில் அனௌன்ஸ் பண்ணுறது எங்கள் அண்ணனா தான் இருப்பார். எங்கள் அம்மா கொடுத்த புதுப்பாட்டாக போடுங்கப்பான்னு சொல்லி சொன்ன சொல்லினுடைய ஆழமும் சேர்ந்து தான் அவர் முகத்தை நல்லா பார்த்துருப்பீங்க. அவர் தான் அந்த எங்கள் பக்கத்தில் ஹீரோ.
ஏழேழு தலைமுறைக்கும்
ராஜா என்றிருந்த அந்த ராஜாவை இளையராஜா என்று மாற்றினார். ஏன்னா அப்படி உற்பத்தி பண்ணதுக்கு கிடைச்ச வரவேற்பு, அப்போ நம்ம சொந்தமாக இசையமைப்பதற்கும் இவ்வளோ பாராட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வந்ததன் காரணமாக
முல்லையாறு முதல்
இப்போ இந்த பூவை பற்றி பாட்டெலாம் வருதியா, அது அது அந்த மாதிரி ஏதாவது ஒரு பூவை பற்றி எழுதுங்களேன். என்னென்னா இந்த வந்தால் உட்காந்துருக்கானே செருப்பு சாயப்பை தவிர எல்லாம் எழுதிட்டான், நான் எந்த பூவை எழுதுறேன் அப்படின்னு சொல்லி கவிஞர் சொன்னார்.
அந்த இடம் எல்லைகளை தாண்டி வந்த
தேவி மௌனம்மா ஸ்ரீதேவி மௌனம்மான்னு ஒரு சாங் வரும். இது தேவி ஸ்ரீதேவின்னு நான் அந்த டியூன் வேறு டியூன் போட்டு இந்த மாதிரி தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டை கொண்டு வந்தோம். இசை பண்ண எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே இசை தான் சார். That is வந்து எங்கள் அண்ணன் பாவலர் வரதராஜன் அவங்க வந்து எங்களுக்கு ஒரு மியூசிக் காடுன்னு சொல்லணும். அதாவது ஒருத்தரை பார்த்து இவங்களை மாதிரி வரணும்னு சொல்லி நினைப்போம் இல்லையா, அந்த நினைவில் சொன்னீங்கன்னா எங்கள் அண்ணன் பாவலர் வரதராஜன் பாடுவார், பேசுவார், நாடகம் போடுவார், நடிப்பார், இசையமைப்பார், மிக அற்புதமாக ஒரு நிகழ்ச்சியை நடத்தி தருவார். எங்கள் ஊரில் ஜல்லிக்கட்டு நடந்துச்சுன்னா அதில் அனௌன்ஸ் பண்ணுறது எங்கள் அண்ணனா தான் இருப்பார். ஏ வருது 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 வருது, ஏய் விலகு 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 விலகு, இதெல்லாம் எங்கள் அண்ணன் சொன்ன வார்த்தை, வருது வருது, நம்ம கோம்ப ராஜ்கமல் தேட்டரில் அடுத்த வாரம் வேட்டைக்காரன் படம் வருதுன்றவார். அதை காலை வருதுன்னு சொல்கிறதுக்கு பதிலாக இந்த விளம்பரங்களை இந்த மாதிரி புதிய வித்தியா பண்ணுவார். அந்த அந்த அவரை பார்த்து வளர்ந்த காரணத்தால் அவர் பாடும்போது ஸ்டேஜில் ஜனங்கள் எவ்வளோ தூரம் கிளாப் பண்ணுறாங்களோ, அவர் நகைச்சுவையாக பேசினா எல்லா கூட்டமும் எப்படி சிரிக்குதோ, ஐயோ நம்மளும் நம்மளை அண்ணன் மாதிரி வரணும், அந்த சிந்தனை வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாடுபட்ட காரணத்தால் எங்கள் இசைப்பயணம் தொடங்கிய பிள்ளையார் சுழி வந்து எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணன் பாவலர் வரதராஜனும் சேர்ந்து ஓட்ட பிள்ளையார் சுழி. அது காரணம் ஏன் எங்கள் அம்மான்னு நான் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், எங்கள் கிராமங்களில் வந்து இப்போ நான் புது படம் சொன்னேன், அதே மாதிரி புது பாடல்கள் கேட்பதும் ரொம்ப கஷ்டம். கம்பத்தில் வந்து அந்த ரெக்கார்ட் டீலர்ஸ் இருப்பாங்க. அப்போ செவன்ட்டி எயிட் ஆர்பிஎம்னு ஒரு ரெக்கார்டு ஒன்று இருக்கும்.
உள்ளூரில் எங்கள் ஊரில் வந்து மேரி சவுண்ட் சர்வீஸ்னு ஒரு சவுண்ட் சர்வீஸ் ஒன்று இருக்கும். அதில் வந்து இப்போ அந்த நல்ல நாளில் ஈவினிங்கில் அந்த ஆறுலேருந்து பாட்டெல்லாம் போடுவாங்க. பாட்டெல்லாம் போட்டால் அந்த பாட்டெல்லாம் அங்கே உட்காந்து மூணு நாள் தரம் போடும்போதே கேட்டு கற்றுக்குவோம். கற்றுட்டு அன்றைக்கி சாயங்காலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் வீட்டில் கச்சேரி இருக்கும். எல்லாம் கச்சேரினா என்ன, சும்மா ப்ராக்டிஸ் பண்ணுறது. வீட்டில் ஹார்மோனியம் இருக்கும், தபலா இருக்கும், நான் பாடுவேன், எங்கள் அண்ணன் பாவலர் பாடுவார். உலவும் தென்றல் காற்றினிலே ஓடமிதே நாம் மகிழ ஊஞ்சலாடுவேன் பாடிடுவோம். ஜனங்கள்லாம் உட்காந்து கேட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் என்ன படம், சின்ன தம்பி அந்த படத்தில் வந்து துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கேன்னு ஒரு சுச்சுவேஷன் வரும். அந்த பாட்டை கேட்டு எல்லாம் தூங்க, ராசாத்தி பொண்ண காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுதுன்னு ஒரு பாட்டு, ஒரு சுச்சுவேஷன். இந்த பாட்டை கேட்டால் வந்து எல்லா ஜனங்களும் தூங்குறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க இல்லைங்களா. இதே சுச்சுவேஷன் எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கு. இந்த பாடல்கள்லாம் நாங்கள் வாசிச்சுட்டு இருக்கும்போது அத்தனை ஜனங்களும் அந்த ஊர் ஜனங்கள்லாம் கச்சேரி மாதிரி உட்காந்து கேட்டுருப்பாங்க. நாங்கள் பாடிட்டே இருப்போம். எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, பாட்டெல்லாம் முடிச்சோடனே எல்லாத்துக்கும் இந்த சுக்கு காப்பி, இந்த வெள்ளை காப்பி எல்லாம் போட்டு கொடுப்பாங்க. எல்லாம் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சது என்ன ஆகும்னா சரிட்டு எல்லாம் கலைஞ்சி போயிடுவாங்க. கலைஞ்சிட்டு நாங்கள் வாரில் எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சோம்னா, என்னம்மா எப்படி இருந்ததும்மா பாடினதெல்லாம், என்னப்பா எல்லாம் கேட்ட பாட்டு தானப்பா பாடிருக்கிறீங்க இன்னொன்று. கேட்ட பாட்டான் அம்மா இதுதான் மைக் செட்டில் போட்டாங்களே நான் கேட்டேனே. இன்னொன்று என்ன இந்த அம்மா சொல்லுதுன்னு எங்களுக்கு புரியாது. என்ன சொல்கிறாங்க கேட்ட பாட்டு கேட்ட பாட்டு, ஓ இவங்க புது பாட்டு ஏதாவது இது வரைக்கும் அவங்க கேட்காத பாட்டு போட சொல்கிறாங்க போருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர் பக்கத்தில் கம்பம்ன்ற ஊர், கம்பத்தில் தான் வந்து இந்த ரெக்கார்ட் டீலர்ஸ் இருப்பாங்க, seventy eight R P M record dealers. அவங்க நியூ சாங்ஸை வந்து அங்கே போடுவாங்க. போட்டு அதை விற்பனைக்காக வச்சுருக்கும் போது அந்த கடையில் போய் நின்னோம்னா வெளியில் ஸ்பீக்கரில் கேட்டுட்ருக்கோம். அப்படி போய் உட்காந்தோம்னா அந்த பாட்டு வரும். முத்துக்களோ கண்கள் தித்திப்பதோ கன்னம் சந்தித்த வேளையில் சிந்திக்கவே இல்லை தந்து விட்டேன் இல்லை பாட்டு வரும். இது மனப்பாடம் பண்ணி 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 அன்றைக்கி சாயங்காலமா உட்காருக்குமா அப்படின்ட்டு இந்த பாட்டை பாடி காட்டணும். நீங்கள் கேட்டு இதைத்தான் நேற்று சிலோன் ரேடியோவில் போட்டாங்களேப்பா அப்படின்றவங்க டமால்னு மறுபடியும் ஒரு அடி விழும். என்னப்பா இது, இந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்னென்னா அப்போவே நான் வந்து பாடல்கள் எழுத ஆரம்பிச்சிட்டேன். பாடல்னா எங்கள் அண்ணனை பார்த்து, எங்கள் அண்ணன் பாவல வரதராஜன் அவங்கள பார்த்து அவங்க நிறைய பாடல்கள் அவங்களே சுயமாக சிந்தித்து எழுதுகிற காரணத்தால் நம்மளும் பாட்டு எழுதணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோக்கத்தோடு பாடல்களை எழுதி தருவது எழுதுவது எனக்கு வழக்கம். அதை வந்து அண்ணன் இளையராஜாட்ட கொடுத்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா கண்ணன் ஒரு கை குழந்தை டியூன் இருக்கு இல்லையா, அந்த டியூனுக்கு நான் எழுதின பாட்டுக்கு தான் அண்ணன் வந்து மியூசிக் பண்ணாங்க. மூன்று தமிழ் காவியமும் முருகனுக்கு தொட்டிலடி, முத்தமிழின் சங்கமமும் முருகனுக்கு கட்டிலடி, நன்றி சொன்ன தலைவனுக்கு நாடெல்லாம் கோவிலடி, நாளும் அந்த கோவிலிலே நல்ல நாள் கோலமடின்னு ஒரு புதிய நான் எழுதின பாட்டுக்கு இளையராஜா அவங்க மியூசிக் பண்ணி அன்றைக்கி வாட்ச் காட்டுறோம். இதுதான்ப்பா பார்த்தியா, இது வரைக்கும் நான் அதை கேட்டது இல்லையே, இதுதான் புது பாட்டுன்னா. அப்போ அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, நாங்கள் எதோ புதுசாக க்ரியேட் பண்ண நினைக்கிறாங்க. அந்த கிராமத்து தாய்க்கு சொல்ல தெரியல. அது ஒரு பிள்ளையார் சொல்லி நீங்கள் கேட்ட மாதிரி இசைப்பயணம் எப்படி தொடங்குச்சுன்னா இப்படி தான் தொடங்குச்சு. அதே நேரத்தில் நாங்கள் வந்த நேரத்தில் வந்து கிராமிய பாடல்களை அதிகமாக கொண்டு வந்தது காரணம் எங்கள் பக்கத்தில் பாடுற பாட்டு, அன்னக்கிளி ஒன்று தேடுற சாமி வாரதை பாருங்கம்மா, சாமி சரிஞ்சு வாரதை பாருங்கம்மா, இது ஆயிரம் தாமரை மொட்டுக்கள் வந்து ஆனந்த கும்மிகள் எங்கள் ஒரு பா கும்மி பாட்டு. இசை பயணம் எப்படி ஆரம்பிச்சதுன்னா, நாங்கள் கிராமத்தில் கேட்டு பழகிய பாடல்களும் வரிகளும் எங்கள் அண்ணனால் உருவாக்கப்பட்ட, எங்கள் அண்ணன் பாவலர் வரதராஜனால் உருவாக்கப்பட்ட அந்த எழுத்தாற்றல், சிந்தனை, இசையமைக்கும் திறனும் எங்கள் அம்மா கொடுத்த புதுப்பாட்டாக போடுங்கப்பான்னு சொல்லி சொன்ன சொல்லினுடைய ஆழமும் சேர்ந்து தான் எங்களை சொந்தமாக சிந்திக்க வைக்க ஆரம்பித்து இன்றைக்கி வந்து நீங்கள் என்னை கூப்பிட்டு கேட்குற அளவுக்கு. ஏன்னா இதெல்லாம் இளையராஜா அவங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி, அவர்கிட்ட போய் நீங்கள் கேட்க முடியாது, உங்களுக்கு அவர் கால் ஷீட் தர மாட்டார். இல்லை தருவார் தருவார் தருவார். நீங்கள் சரியாக அப்ரோச் பண்ணால் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்க வேண்டியது. இது இந்த மாதிரி செய்திகளை சொல்லும்போதே சந்தோஷமாக இருக்கும். எங்கள் இசை அமைப்புங்கிறது இப்படி தான் எங்களுடைய இசை தொடர் ஆரம்பித்தது.